எழுபதுகளின் இறுதியில் தொடங்கி இன்று வரை தமிழ் சினிமாவில் இசை ஆதிக்கம் செலுத்தி வருபவர்தான் இளையராஜா அவர்கள். அன்னக்கிளி படம் தொடங்கி அடுத்தடுத்து பல வெற்றி படங்களை கொடுத்த இவர், அதேபோல் எண்பதுகளில் இளையராஜா இசை இருந்தால் போதும் படம் ஹிட்டாகிவிடும் என்ற நிலையும் உருவானது. அதற்கு ஏற்றாற்போல் தனது பாடல்கள் மூலமாகவே பல படங்களை ஓட வைத்த பெருமையும் இளையராஜா அவர்களுக்கு உண்டு. தற்போது எழுபத்தைந்து வயதை கடந்தவராக இருந்தாலும் இன்றைக்கும் இளம் இசையமைப்பாளர்களுக்கு போட்டியாக வலம் வரும் இளையராஜா அவர்கள் ஒரு விஷயத்தில் மட்டும் கண்டிப்புடன் இருந்து வருகிறார். அதுதான் பாடல் காப்புரிமை, காப்பிரைட் விவகாரம். தனது பாடல்களை சினிமாவில் மற்றவர்கள் பயன்படுத்த இளையராஜா அவர்கள் அனுமதிப்பதில்லை. தனது அனுமதி இல்லாமல் தனது பாடல்கள் மற்றும் இசையை படங்களில் பயன்படுத்தினால் அதற்கு காப்புரிமை, காப்பிரைட்ஸ் கேட்டு வழக்கு தொடர்வார். இதன் காரணமாக தன்னை பற்றி பாசிட்டிவ், நெகட்டிவ் என பலதரப்பட்ட கருத்துக்கள் வந்தாலும் அதை பற்றி எந்த ரியாக்ஷனும் கொடுக்காத இளையராஜா அவர்கள் இசையில் மட்டும் கவனம் செலுத்தி வருகிறார். இதனிடையே தன் மீதான விமர்சனங்கள் குறித்து பேசியுள்ள இளையராஜா அவர்கள், எனக்கு அதிகமான கர்வம் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். எனக்கு வராமல் வேறு யாருக்கு கர்வம் வரும்? கர்வம் எனக்குத்தான் வர வேண்டும். திமிரு எனக்கு தான் ஜாஸ்தியாக இருக்க வேண்டும். ஏனென்றால் உலகத்தில் யாரும் செய்யாததை, செய்ய முடியாததை நான் செய்து கொண்டு இருக்கிறேன். அதனால் எனக்கு திமிரு இல்லாமல் எப்படி இருக்கும்? இதெல்லாம் நினைக்கும் போது எனக்கு திமிரு வராதா? எனக்கு திமிரு என்று சொல்கிறானே, அவனுக்கு எவ்வளவு திமிரு இருக்கணும். நீ என்ன வேணா பேசிக்கோ என்று சொல்லி நான் வேலையை பார்த்து கொண்டு இருக்கிறேன். ஆனால் எனக்கு கர்வம் என்று சொல்கிறார்கள். கர்வம் எப்போது வரும்? ஏதோ ஒரு வேலையை நன்றாக செய்துவிட்டால் கர்வம் வரும். நீ ஒன்றுமே பண்ணாமல் அவருக்கு மட்டும் கர்வம் இருக்கிறது என்றால் அது எனக்கு இருக்கத்தான் செய்யும் என்று இளையராஜா அவர்கள் கூறியுள்ளார்.